சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே, இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மைச் சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருவன் கடவுளிடம் வரம் வேண்டினான். கடவுளும் அவனுக்கு தோன்றி அவன் கேட்பதையெல்லாம் அவனுக்கு தருவதாகவும், ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் அவனை விட பக்தியுள்ளவனாக இருப்பதன் காரணமாக அவன் எல்லாவற்றிலும் இரண்டு மடங்கு பெறப்போவதாகவும் சொன்னார். இவன் ஒரு வீடு கேட்டான் என்றால் பக்கத்தில் உள்ளவருக்கு இரண்டு வீடு கிடைத்தது. இவன் ஒரு ஏக்கர் நிலம் கேட்டார் என்றால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு இரண்டு ஏக்கர் நிலம் கிடைத்தது. இவனுக்கு பொறாமை தலை தூக்கியது. எனவே கடவுளிடம் எனக்கு ஒரு கண் குருடாகட்டும் என்று கேட்டான். ஒரு கண் குருடாகியது. பக்கத்து வீட்டுக்காரருக்கும் இரு கண்களும் குருடாகி இருக்கும் என்று ஆசையோடு எதிர்பார்த்திருந்தவனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அவனது இரு கண்களும் நன்றாகவே இருந்தன. கடவுளிடம் சென்று விளக்கம் கேட்டபோது, உனக்கு ஒரு கண் நன்றாக தெரிகிறதல்லவா, எனவே அவனுக்கு இரண்டு மடங்காக இரண்டு கண்களும் நன்றாக தெரிகின்றன. உன் பொறாமையினால் உன்னையே நீ அழித்து கொண்டாய் என்றாராம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக உணர்ந்து கொண்டு எங்களுடைய வாழ்வோடு இணைத்து பார்க்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தம்மை சாராத ஒருவர் இயேசுவின் பெயரால் பேயோட்டுவதை யோவான் அவரிடம் கூறுகிறார். திருத்தூதர் குழுவை சாராத ஒருவர் இயேசுவின் பெயரால் வல்லமையுடன் பேயோட்டுவதை யோவானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இயேசு தம்மால் மானிடம் முழு பயனை அடைய வேண்டும் என்பதனால் அவர் பேயோட்டுவதை ஆதரித்து அவரை ஏற்றுக்கொண்டதாக நற்செய்தியிலே காண்கிறோம். ஆழ்ந்து சிந்திக்கையிலே இயேசுவும் அவரது திருப்பெயரும் அவரது வல்லமையும் நமக்கு மட்டுமா சொந்தம்? இயேசு எல்லோருக்கும் சொந்தமானவர். அவரது திருப்பெயர் யார்னாவிலும் ஒலிக்கலாம். இயேசு தரும் மீட்பையும் வாழ்வையும் எல்லோரும் பகிர்ந்து கொள்ளலாம். இறைவன் இறைவாக்கின் ஆவியை எழுபது பேருக்கு பகிர்ந்த போது கூடாரத்திற்கு செல்லாமல் பாலைநிலத்திலேயே இருந்த எல்தாது மேதாது என்பவர் மேல் ஆவியானவர் இறங்குவதை யோசுவா தடுக்க விரும்பிய போது மக்கள் அனைவருக்கும் ஆவியானவர் இத்தகைய சிறப்பை கொடுத்தாலும் மகிழ்வேன் என்று கூறிய மோசே அல்லவா உயர்ந்த தலைவராக மிளிர்கிறார். இயேசுவின் பெயரால் பேயோட்டிய நபரை தடுக்க நினைக்கும் யோவானை புதிய மோசேயாகிய இயேசு கடிந்து கொள்ளுகிறார் என்று பல வகை சமயங்கள், கோட்பாடுகள், சாதிகள் நிறைந்த சமூகத்திலே நாம் வாழ்கிறோம். நம் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரால் கிறிஸ்தவர் அல்லாதவரை நம்மை சாராதவர் என்று ஒதுக்கி வைக்க முடியாது. ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்துடன் அவர்களை விமர்சிப்பதும் தவறு. இவற்றை மனதில் கொண்டு நம்மில் யாதொரு பிளவுகள் மனத்தாங்கல் இன்றி ஒரு அன்பு சமுதாயத்தை உருவாக்குவோம். யாவரும் இணைந்து மக்கள் பணியாற்றும் எண்ணத்தோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பெலனானேன், பெலனானேன், பெலனானேன். உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பெலனானேன், பெலனானேன், பெலனானேன்.
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், திகைத்து போனேன், திகைத்து போனேன். உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், திகைத்து போனேன், திகைத்து போனேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.